வணக்கம். chinnamarumagal சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சாவித்ரி தாமரைட்ட ஒரு பிளானை சொல்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. கேக்கில் வந்து ஒரு மருந்து வச்சிடுறாங்க. அது தாமரையை வந்து ஃபுல் சரக்கில் இருக்கக்கூடிய சேதுக்கு கொடுத்துட்றாங்க. சேதுக்கு கொடுத்தோன்னே சேதுக்கு வந்து நிலை தெரியாமல் மட்டையாயிடுறாரு. அப்போ சாவித்ரி சொல்கிறாங்க, இப்போ நம்ம போயிடலாம், காலையில் ஒன்று உள்ள விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அதே மாதிரி காலையில் விடிஞ்சு ஓடியாமல் தாமரையை வந்துட்டு சாவித்ரி அவங்க ரூமுக்குள்ளே விட்டுறாங்க. சேது ரூமில் சேது நல்லா படுத்து கிடக்குறாரு. அங்கே சேது பக்கத்தில் பூவெல்லாம் போட்டுட்டு பக்கத்தில் ஒன்றா தூங்கின மாதிரி தூங்கிடுறாங்க. காலையிலே வந்து எல்லோரும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும் வாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றும் தெரியாத மாதிரியே கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே சாவித்ரி ராஜாங்கம் எல்லாத்தையுமே அங்கே போகிறாங்க. சேதும் தாமரையும் ஒன்றா படுத்து கிடக்காங்க. இதை பார்த்துட்டு ராஜாங்கம் ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. அப்புறம் சாவித்ரி ரொம்பவே நடிக்கிறாங்க. அண்ணே, என் பொண்ணோட வாழ்க்கையெல்லாம் போயிடுச்சு, எல்லாமே சேது தான் காரணம், சேதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் இப்போ இப்படி பண்ணிட்டானே, என் பொண்ணு வாழ்க்கையை வம்பு பண்ணிட்டானே அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்னோன்னே ராஜாங்கத்துக்கு என்ன செய்யனே தெரியல. ராஜாங்கம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுறாரு. சேது சேதுங்கிறாரு. அப்பமும் ஃபுல் சரக்கில் தான் இருக்கிறாரு. என்ன நடக்குன்னே சேதுக்கு தெரியல. அப்போ ராஜாங்கம் வந்து தன்னுடைய சேரில் போய் உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும்போது சாவித்ரி பயங்கரமாக நடிக்கிறாங்க. இங்கே தாமரையும் வந்து, ஆமாம் அவருக்கு கல்யாணம் ஆனது தெரிஞ்சு என் வாழ்க்கை வம்பாக்கிட்டார் அப்படி இப்படின்னு பயங்கரமாக சீன் போடுறாங்க. அப்போ ராஜாங்கத்துக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோன்னே, நான் ஒரு முக்கியமான சோழியாக போகிறேன், போயிட்டு வந்து இதுக்கு ஒரு முடிவு எடுக்கேன். வீட்டுக்கு வெளியே கார் செட்டில் இருக்கக்கூடிய தமிழ் செல்விக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது, அவள் படித்தவா, தெரிஞ்சிச்சின்னா வேறு மாதிரி போயிடும், அதனால் தெரியக்கூடாது அப்படிங்கிறாங்க. மலரையும் கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. என்ன செய்யனே தெரியல மலருக்கு, எப்படி சொல்லி நம்ம தா செல் தமிழ் செல்விகிட்ட புரிய வைக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. இங்கே சந்த இவங்க இவங்க யார், தாமரையும் அவங்க அம்மா சாவித்திரியும் ரூமில் பேசிகிட்ருக்காங்க. ரூமில் என்ன பேசிகிட்ருக்காங்க அப்படின்னா, நீ இப்படிலாம் பிளான் பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கலாமா, ஆ சேது மாமா ஒரு தப்புமே செய்யாமல் என் மேலே தப்பு செஞ்ச மாதிரி நீ பண்ணிட்டியம்மா, பயங்கரமான ஆளுமா அப்படி இப்படின்னுட்டு இருக்கும்போது அதை மலர் கேட்டுருந்தாங்க. ஆஹா, அப்போ இதுதான் இவங்க பிளானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் கையில் இருந்த செல்ஃபோனை வச்சு வீடியோ எடுத்துடுறாங்க. இந்த பேச பேச எல்லாம் எடுத்துடுறாங்க. அதில் அவங்களே ஒப்புதல் கொடுத்த மாதிரி ஒப்புதல் கொடுத்துட்றாங்க, சேது மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ கொண்டு நம்ம மா மாமாட்ட கொடுக்கணும், கொடுத்துருவோமா, இல்லை தமிழ் சொல்லிட்டு கொண்டு கொடுத்துருவோமா, கொடுத்து கொடுக்க சொல்லிடுவோமா அப்படின்னு நினைக்காங்க. ஆனாலும் மாமா வந்து தமிழ் செல்விக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம தமிழ் என்ன தான் இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. தமிழ் வந்து இவருக்கு பிறந்தநாள் பரிசு கொடுக்கணுங்கிற ஆசையில் இருக்கிறாங்க. சேதை போய் பார்க்க போகிறாங்க. சேது ரொம்பவே சத்தம் போடுறாங்க. அப்போ வந்துட்டு சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது இதை வந்து மாமா வந்தோடனே சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பெரிய மாமா வந்தோடனே சொல்லிடணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே மறுபடியும் சாவித்திரி தன்னுடைய நடிப்பை பயங்கரமாக காட்டுறாங்க. தாமரை சொல்கிறாங்க, இனிமேல் நான் வாழைய விரும்பலை ஆமாம் அப்படி இப்படின்னு சீனை போடுறாங்க. நீ ஏம்மா வாழ விரும்புகிறாங்க, இந்த தப்பு செஞ்சது சேது தானே, சேது தானே இது தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நான் இது பண்ணவே இல்லை அப்படிங்கிறாங்க. சீ வாயை மூடுறா, நானே பார்த்தேன்டா அப்படி இப்படிங்கிறாரு. உடனே அப்பா நீங்கள் தானேப்பா சொல்லியிருக்கீங்க அடிக்கடி, கண்ணால் பார்க்குறதும் பொய், காதால் கேட்குறதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டேன்ப்பா, நான் தமிழ் மேலே அவ்வளோ உசுறு வச்சுருக்கேன்ப்பா அப்படி இப்படிங்கிறாங்க. உசுறு வச்சுருக்கவன் தான் இப்படி பண்ணியாடா வச்சியாடான்ட்டு அவர் வெளு வெளுன்னு வெளுக்காரு. நீ நீ வீட்டில் இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வீட்டிலேருந்து வெளியே போக சொல்கிறாங்க. அப்போ சவுண்டு கேட்டு ஓடி வந்த தமிழ்ச்செல்விக்கு அப்போ தான் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு, மாமா என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. உடனே ராஜாங்க எதுவுமே பேச மாட்றாரு. உடனே தாமரை சொல்கிறாங்க, தமிழ் உன் கூட வாழ வேண்டியவர் என் கூட வாழ்ந்துட்டார் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், இனிமேல் வந்து நான் இருக்க விரும்பலை, நான் போய் சேர்றேன் அப்படி இப்படின்னு சீனை போடுறாங்க. இங்கே தமிழ்ச்செல்விக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. யார், என் வீட்டுக்காரரா, என் மாமாவா, அவர் பண்ணவே மாட்டாங்க, என்னங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இங்கே சேது சட்டையை பிடிக்கிறாங்க. சேது அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லை, நான் வந்து சரக்கு அடிச்சுட்டு மட்டையாயிட்டேன், ஆனால் இவங்க வந்து இதெல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கும்போது இவங்க சொல்கிறாங்க சாவித்திரி, என்ன சேதை பற்றி தான் உனக்கு தெரியுமாண்ணே, அவன் சரக்கு அடித்தாலே எப்படி பண்ணுவான் ஏது பண்ணுவான்னு அவனுக்கு ஒன்றுமே புரியலை, புரியாமல் தான் இருப்பான், நம்ம தான் புரிய வைக்கணும்னே, இதுக்கு மேலே என் பொண்ணு வாழ்க்கையை நான் வம்பாக்க விரும்பலை, என்ன நான் ஒரு தாலி கட்டு வரேன், என் பொண்ணை பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட சொல்லுனேன், என் பொண்ணு எதுவும் பண்ணிப்பான்னு பயமாக இருக்குது அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட சேதுக்கு என்ன செய்யனே தெரில, தலையை கவுந்துட்டு நிற்காரு. இங்கே சாவித்திரி தாலியும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஏன்னா தயார் நிலையில் வாங்கி வச்சுருக்காங்க. அப்போ மலர் நினைக்காங்க, இதுக்கு மேலே பொறுத்தா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா நான் உங்கள்கிட்ட ஒரு வீடியோ தரேன், அதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அது ஒரு முடிவுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா எதையும் நான் பார்க்க மாட்டல அப்படிங்கிறாங்க. மாமா சேது மாமா மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அந்த வீடியோவில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டவுடனே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் ஒன்றும் ஓடலை. என்ன இவ இப்படி சொல்லுதா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் சும்மா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, தூர போ அப்படிங்கிறாங்க. நான் தூர போகிறேன், இந்த வீடியோ பார்த்தப்புறம் நான் தூர போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதை கொண்டா முதல்ல அப்படிங்கிறாங்க. அதை பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்ததை அதில் வீடியோ வருது. அப்போ சேது எந்த தப்பும் செய்யலை, செஞ்ச தப்புலாம் வந்து சாவித்திரியும் தாமரையும் தான் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கு சரியான கோபம். சாவித்திரி கூட பிறந்த உனக்கு உடம்பரப்புன்னு சொல்லி நான் வந்து என் கூடயே வச்சு உனக்கு இவ்வளோ நாள் சாப்பாடு போடுதேன், அந்த நன்றி கொஞ்சம் கூட உனக்கும் உன் மோளுக்கும் இல்லை. என்ன உங்களை நான் எப்படி பார்த்துக்கிட்டேன், ஆனால் நீ என் பையனை நீ அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி இப்படி பண்ணுற, நீ அவனை மட்டும் பண்ணல, என்னையும் சேர்த்து தான் பண்ணுத, ஏன் இந்த குடும்பத்தையும் சேர்த்து தான் பண்ணுது. ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் நீனும் உன் மகனும் இருக்கக்கூடாது, உடனே கிளம்பி போயிருங்க அப்படிங்கிறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. தாமரை மாமான்னு கூப்பிட்ட தகுதி நீ இழந்துட்ட, அண்ணன்னு கூப்பிட சாவித்திரி தகுதி இழந்துட்டா, ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ தான் வந்து சேதுக்கு தெரிய வருது. உடனே சேது கேட்குறாங்க, இவ்வளவு கீழ்த்தரமான வேலைகளை நீங்கள் ரெண்டு பேரும் பார்ப்பீங்களா அத்தை? உங்களை வாயார அத்தை அத்தைன்னு தான் நான் கூப்பிட்ருக்கேன், அதுக்கு மேலே நான் உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக பேசியிருக்கேனா அத்தை? இப்படி இல்லாமல் பண்ணுவீங்க? நான் என் பொண்டாட்டி எந்த அளவுக்கு நேசிக்கணும்னு எனக்கு தெரியும், அவள் எந்த அளவுக்கு என்னை நேசிக்கான்னு எனக்கு தெரியும். ஆனால் எங்களுக்குள்ள வருத்தம், எங்கள் அப்பாவுக்கு இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லி தான் கோவத்தில் நான் வந்துட்டு அவட்ட நான் சரியாக பேசுகிறதில்ல. ஆனாலும் அவளுக்கு துரோகம் பண்ண அளவுக்குள்ள ஆள் நான் கிடையாது அப்படிங்கும்போது சேதோட மாமா வந்து, மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிரு மாப்பிள்ளை, நானே உன்கிட்ட தப்பாக பேசிட்டேன், நானே தப்பாக நினச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. மாமா நான் கூட என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு எனக்கு தெரியல, இதுக்கு நன்றி எல்லாம் மலருக்கு தான் சொல்லணும், மலர் ரொம்ப நன்றிம்மா அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும் மாமா அப்படிங்கிறாங்க. உடனே தமிழ் செல்வி வந்து மலர் காலில் விழுந்து, அக்கா நீங்கள் மட்டும் இல்லைன்னா எங்கள் மாமாவுக்கு கெட்ட பேராக இருக்கும், அது போக வந்து இந்த குடும்பத்தோட நிலைமை என்னக்கா இருக்கும், என் வாழ்க்கையை காப்பாற்றிட்டேங்கக்கா அப்படின்னு சொல்லி மலர் காலில் விழுதாங்க. மலர் சொல்லுதாங்க, இங்கே பாரு தமிழ் செல்வி, நீ இல்லைன்னா எனக்கு ஒரு வாழ்க்கையே இல்லை, என் வாழ்க்கை வம்பாக போயிருக்கும், எனக்கு வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லி நீ எவ்வளோ தியாகமாக பண்ண, இன்றைக்கி கூட எங்களுக்காக நீ கஷ்டப்படுற, ஆனால் உனக்கு இதை கூட நான் செய்யாட்டேன் ம் நான் பக்கத்து ரூமில் நல்ல வேலை பெருக்கிக்கிட்டு இருந்தேன். அப்போ பெருக்கிட்டு இருக்கும்போது இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ஜன்னல்லேருந்து நான் என்னால் அந்த வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அந்த வீடியோ எடுத்து தான் உங்கள்கிட்ட கொண்டு வந்தேன். நீ வந்து அப்போ எது நடந்துச்சுன்னே தெரியாமல் நீ உன் வீட்டுக்காரை பற்றி பேசிக்கிட்டு இருந்த தமிழ்செல்வி, அதனால தான் உன்கிட்ட எதுவும் சொல்ல முடியல. ஆனால் பெரிய மாமா கேட்கும்போது கண்டிப்பாக நான் கொடுக்கணும்னு நினச்சேன், நாசுக்காக அவர்கிட்ட கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் சாவித்திரி அத்தை வந்து தாலி எடுத்து வந்து தாமரை கழுத்தில் கட்ட சொல்கிறாங்க சேது மாமாவை, அதுக்கு நான் எப்படி சம்மதிக்க முடியும்? ஏன் உனக்கு வாழ்க்கை கொடுத்த நீ வாழ்க்கை இழக்க நான் எப்படி சம்மதிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட இவர் ராஜாங்கம் சொல்லிட்டாரு, மலர் இந்த குடும்பம் உனக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கு, ஏம்மா இனிமேல் சாவித்திரியும் தாமரையும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீ சொல்லி அனுப்பிடு அப்படிங்கிறாங்க. உடனே ராஜாங்க அம்மா வராங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷியா, கூட பிறந்த அண்ணன் வீட்டுக்கும் அண்ணன் பிள்ளைகளுக்கும் இப்படி பண்ணுவியா? உன்னைய என் வயிற்றுல நான் பெத்தங்கிறத நினச்சி ரொம்ப அசிங்கப்படுதேன், வேதனைப்படுதேன், ஒழுங்கு மரியாதையாக கிளம்பிருங்க, உன் புருஷன் வீட்டில் போய் இருங்க, இல்லாமல் போங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. உன் புருஷன் உன்னைய வேண்டாம்னு சொன்னாலும் அவங்க குடும்ப வீடு ஒன்று இருக்குல்ல, அந்த வீட்டை பார்த்து போய் சேருங்க, இனிமேல் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற அம்மா அப்படிங்கிறாங்க. அம்மானை நீ கூப்பிட்றாத, கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிருந்தாங்க. உடனே சரி தமிழ் இன்னிய வழி எனக்கு உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போ ராஜாங்கம் வந்து சேதுட்டு என்னை மன்னிச்சிருப்பா, அப்பா வந்து உன்ட்ட என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு கேட்டிருக்கணும், நானாக ஒன்று பார்த்ததை வச்சு கேட்டிருக்க கூடாது தான் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இப்போ மாதிரி என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களாப்பா, நான் ஒரு நாள் அப்படி தப்பு செய்ய மாட்டேன்ப்பா, நான் வந்து ராஜாங்கத்தோட பையன்பா, என்றைக்கும் அப்படி பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அம்மா வந்து பார்த்தீங்களாங்க, நம்ம பிள்ளை என்றைக்குமே அப்படி தப்பான வழிக்கு போக மாட்டாங்க, அவனால் முடிஞ்ச நாலு பேருக்கு நன்மை தாங்க செய்வான், ஏங்க அவனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், வாங்க நம்ம எல்லோரும் கோயிலில் போய் அன்னதானம் ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோயிலில் போய் சேதுவுக்கும் தமிழ் செல்வி பேர்லேயும் அர்ச்சனை பண்ணி ஒரு ஆயிரம் ஆயிரம் ஏழைகளுக்கு அன்னதானம் போடுறாங்க. சாப்பிட்டவங்க எல்லாருமே சேதையும் தமிழ் செல்வியும் வாழ்த்துறாங்க. அடுத்த வருஷம் இதே நேரத்தில் நீங்கள் பிள்ளை குட்டியை வந்து கையில் தூக்கி நிற்பீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாழ்த்திட்டு போகிறாங்க. இதை பார்த்த ராசாங்கம் தன்னை அறியாமல் கண் கலங்கிடுறாரு. உடனே என்னப்பா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இது ஆனந்த கண்ணீர்டா, நான் பண்ண தப்புக்கு வந்து பிரதிபலன் நான் செய்யணும் அப்படின்னா இந்த தமிழ் செல்விக்கும் அந்த மலருக்கும் நான் நன்றி தெரிவிக்கணும். என் வீட்டு மானத்தை காப்பாற்ற பல முறை இந்த பிள்ளைகள் பாடுபட்டிருக்கு. நான் ஒரே ஒரு முறை வந்து உள்ளே போயிட்டேன், அதுக்கு காரணம் இந்த மான பிள்ளை இந்த மா அப்படி பிள்ளை அப்படின்னு சொல்லி நான் கோவப்பட்டு இருந்துட்டேன். இனிமேலும் இந்த அறியாமையில் நான் இருந்தோம்னா என்ன மாதிரி முட்டாள்கள் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே ஆமாம் இனிமேல் வந்து தமிழ் செல்வியும் சேதுவும் நம்ம பாரம்பரிய ரூமில் தான் இருக்கணும், அவங்கள அந்த ரூமுக்கு போக சொல்லுமா அப்படிங்கிறாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு டேய் உங்கள் அப்பா எல்லாத்தையும் மறந்துட்டான், தமிழ் நீ நினச்ச மாதிரி எல்லாத்தையும் சாதிக்க போகிறேன் இரு அப்படிங்கிறாங்க. பாட்டி அது மட்டும் இல்லை, நான் டாக்டருக்கு படிக்கிறதுக்கு மாமா சம்மதிப்பாங்களா அப்படிங்கிறாங்க. ஏய் என்ன அப்படிங்கிறாங்க. நான் ரெகுலராக கிளாஸுக்கு போகணும், அதுக்கு மாமாட்ட நீங்கள் தான் பேசணும் அப்படிங்கிறாங்க. ஏய் இப்போ இருக்க சந்தோஷத்தில் அதை நான் பேசி சரி பண்ண முடியும்னு நினைக்கியா, வேண்டாம் கொஞ்ச நாள் பொறு அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி, ஆனால் நான் வந்து இது இப்படி விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே சேது சொல்கிறாரு, உனக்கு வந்து இந்த ரணகாலத்துலேயும் ஒரு கிளுகிளுப்பு தேவைப்படுதானே, போ போ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சிரிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் ரூம் பார்த்து போகிறாங்க. பாட்டி வந்து குலதெய்வத்தை பேரை சொல்லி ரொம்ப நன்றி கடவுளே, புருஷன் பொண்டாட்டியும் பிரிஞ்சிருந்தாவா என் குல வழக்கு அழிஞ்சு போ அழிஞ்சு போமான்னு நினச்சேன், நல்ல வேளை காப்பாற்றிட்டேன், அந்த மலர் வடிவில் வந்து குடும்பத்தை காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி நேராக போகிறாங்க. மலர் உனக்கு என்னடி வேணும் சொல்லு, என் குடும்பத்தை மானத்தை காப்பாற்றிருக்க அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம், என் புருஷன் இந்த வீட்டை விட்டு போய் எங்கேயோ போய் இருக்கார், அவர் திருந்திட்டாருன்னு நான் நம்புகிறேன், அவரை எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும், இல்லை அவர் இருக்க இடத்துக்கு நான் போகணும், அதுக்கு மட்டும் நீங்கள் வழிவகை பண்ணுங்க பாட்டி அப்படின்னு சொல்லி அழுகிறாங்க. அதுவும் சரிதான், ராமருக்கு இடம் தானே சீதைக்கு வந்து அயோத்தி, என்ன உன் புருஷன் எங்கே இருக்கானோ அங்கே நீ ஒன்று போகணும், இல்லை அவனை வர வைக்கணும், எதையாவது பண்ணி ராஜாங்கத்தை வச்சு உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும்டி, நீ தான் இந்த வீட்டு மானத்தையே காப்பாற்றிருக்க, உன்னை உனக்கு தான் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பாட்டி ரொம்ப சந்தோஷமாக போய் தூங்குறாங்க. இங்கே தாமரையும் சாவித்திரி ரொம்பவே அழுகிறாங்க. நம்ம வந்து போட்ட பிளானும் தப்பாக போச்சு, அடுத்த ஒரு பிளான் போகணும், இந்த ராஜாங்கம் குடும்பம் எந்திக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த சாவித்திரி தாமரைக்கிட்ட. இனி என்ன நடக்கும் இந்த ராஜாங்க வீட்டில் வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.